இறைநல் வாசகத்தில் அன்புடன் வரவேற்கிறோம் நீதிமொழிகள் அதிகாரம் பதினொன்று கள்ள ஆண்டவருக்கு அருவறுப்பானது முத்திரையிட்ட படிக்கல்லே அவர் விரும்புவது இருமாப்பு வரும் முன்னே இகிழ்ச்சி வரும் பின்னு தன்னடக்கும் இருக்குமாயின் ஞானமும் இருக்கும் நேர்மையானவர்களின் நல்லொழுக்கம் அவர்களை வழிநடத்தும் நம்பிக்கை துரோகிகளின் வஞ்சகம் அவர்களை பால்படுத்தும் கடவுளின் சின்னம் வெளிப்படும் நாளில் செல்வம் பயன்படாது நேர்மையான நடத்தையோ சாவுக்கு தப்பிவிக்கும் குற்றமில்லாதவர்களின் நேர்மை அவர்களின் வழியை நேராக்கும் பொல்லார் தம் பொல்லாங்கினால் வீழ்ச்சியுறுவர் நேர்மையானவர்களின் நீதி அவர்களை பாதுகாக்கும் நம்பிக்கை துரோகிகள் தங்கள் சதி திட்டத்தில் தாங்களே பிடிபடுவார்கள் பொல்லார் எதிர்நோக்கியிருந்தது அவர்கள் சாகும் போதும் கிட்டாமலே மறைந்து போகும் அவர்கள் எதிர்நோக்கியிருந்த செல்வம் கிடைக்காம போகும் கடவுளுக்கு அஞ்சி நடப்போர் துயர நின்று விடுவிக்கப்படுவர் பொல்லார் அதில் அகப்பட்டு ஊழல்வர் இறைப்பற்று இல்லாதோர் தம் பேசினால் தமக்கு அடுத்திருப்பாரை கெடுப்பர் நேர்மையாளர் தம் அறிவாற்றலால் விடுவிக்கப்பெறுவர் நல்லாரின் வாழ்க்கை வளமடைந்தால் ஊரார் மகிழ்ந்து கொண்டாடுவர் பொல்லார் அழிந்தால் அவர்களிடையே ஆர்ப்பரிப்பு உண்டாகும் நேர்மையாளரின் ஆசையாலே நகர் வளர்ந்தோங்கும் பொல்லாரின் கபட பேச்சாலே அது இடிந்தளியும் அடுத்திருப்போரை மதி மதிக்கெட்டோரின் செயல் நாவடக்கம் விவேகமுள்ளோரின் பண்பு போர் மறை செய்திகளை வெளிப்படுத்தி விடுவர் நம்பிக்கைக்குரியோரோ அவற்றை மறைவாக வைத்திருப்பர் திறமையுள்ள தலைமை இல்லையேல் நாடு வீழ்ச்சியுறும் அறிவுரை கூறுவார் பலர் இருப்பின் அதற்கு பாதுகாப்பு உண்டு அந்நியருக்காக பிணை நிற்போர் அல்லற்படுவர் பிணை நிற்க மறுப்போருக்கு இன்னல் வராது கனி உள்ள பெண்ணுக்கு புகழ் வந்து சேரும் முயற்சி உள்ள ஆணுக்கு செல்வம் வந்து குவியும் இரக்கம் உள்ளோர் தம் செயலால் தாமே நன்மை அடைவர் இரக்கமற்றோரோ தமக்கே ஊறு விளைவித்து கொள்வர் பொல்லா பெரும் ஊதியம் ஊதியம் அல்ல நீதியை விதை போரோ உண்மையான ஊதியம் பெறுவர் நீதியில் கரு தோன்றியோர் நீடு வாழ்வர் தீமையை நாடுவோர் சாவை நாடி செல்வர் வஞ்சக நெஞ்சினர் ஆண்டவரின் இகழ்ச்சிக்குரியவர் மாசற்றோர் அவரது மகிழ்ச்சிக்குரியவர் தீயோர் தண்டனைக்கு தப்பமாட்டார் இது உறுதி கடவுளுக்கு அஞ்சு நடப்போரின் மரபினருக்கோ தீங்கு வராது மதிக்கெட்டு நடக்கும் பெண்ணின் அழகு பன்றிக்கு போட்ட வைர மூக்குத்தி கடவுளுக்கு அஞ்சி நடப்போரின் விருப்பங்கள் எப்போதும் நன்மையே பயக்கும் எதிர்காலம் பற்றி பொல்லார் கொல்லும் நம்பிக்கை தெய்வ தினத்தையே வருவிக்கும் அளவின்றி செலவழிப்போர் செல்வராவதும் உண்டு கஞ்சராய் வாழ்ந்து வறியவராவதும் உண்டு ஈகை குணமுள்ளோர் வளம்பட பட வாழ்வர் குடிநீர் கொடுப்போர் குடிநீர் பெறுவர் தானியத்தை பதுக்கி வைப்போரை மக்கள் சபிப்பர் தானியத்தை மக்களுக்கு விற்போரோ ஆசி பெறுவர் நன்மையானதை நாடுவோர் கடவுளின் தயவை நாடுவோர் ஆவார் தீமையை நாடுவோரிடம் தீமைதான் வந்தடையும் தம் செல்வத்தை நம்பி வாழ்வோர் சருகன ஊதிர்வர் கடவுளை நம்பி வாழ்வோரோ தளிரன தலைப்பர் குடும்ப சொத்தை கட்டி காக்காதவர்களுக்கு என்றுவது வெறுங்காற்றே அத்தகைய மூடர்கள் ஞானமுள்ளோருக்கு அடிமையாவர் நேர்மையான நடத்தை வாழ்வழிக்கும் மரத்திற்கு இட்டு செல்லும் ஆனால் வஞ்செயல் உயிராற்றலை இழக்க செய்யும் நேர்மையாளர் இவ்வுலகிலேயே கைமாறு பெறுவர் எனில் பொல்லாரும் பாவிகளும் தண்டனை பெறுவது திண்ணமன்றோ இப்பொழுது நாம் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை உள்ள இறை வார்த்தைகள் முழுமையாக பார்த்துவிட்டோம் மீண்டும் நாளை சந்திப்போம்